தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 49, இறை திருவசனம் 8. ஆண்டவர் கூறுவது இதுவே: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே இசையா, உன் அன்பை ருசிக்கையிலே. உம் நாமம் துதிக்கையிலே இசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். எங்கள் உயிரான, உறவான, வாழ்வான, வழியான, உண்மையுமான இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்தினீர். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க நாளில் அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக எம்மை நீர் வழி நடத்தினீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது இறை வார்த்தை இறைவார்த்தையை கருவில் சுமந்த அந்த அன்னையைப் போல அனுதினமும் நாங்கள் உமது வார்த்தை காட்டுகின்ற பாதையில் நடக்கும் பொழுது எங்கள் வாழ்வு செழிப்பாகிறது, எங்கள் வாழ்வு மெருகூட்டம் பெறுகிறது என்பதனை நாங்கள் உணர்ந்தோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் குற்றங்களையெல்லாம் மன்னித்து எம் நோய்களையெல்லாம் குணமாக்கி எமது உயிரை அழிவின் குழியினின்று மீட்டெடுத்த அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நலன்களால் எம்மை நிரப்பி எமது இளமையை புதுப்பித்து நீதியான செயல்களை செய்த எங்கள் நேச தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இரக்கமும் அருளும் கொண்டவராய், நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவராய் எங்கள் மீது உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டி அளவு கடந்த விதத்தில் நேசிக்கின்ற தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை கன்னிமரியாளின் பரிந்து பேசுதல் வழியாக இன்றைய நாள் முழுவதும் எமக்கு செய்ய இருக்கின்ற அனைத்து மாட்சிமைக்காக, அருளுக்காக, இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த இரவை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உமது தெய்வீக வழி நடத்துதல் இந்த இரவு பொழுதில் எங்கள் அனைவரோடும் இருக்க வேண்டுமாய் தாழ்பணிந்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. இதோ எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள் இன்னும் யார் யாருக்கெல்லாம் எங்கள் ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளையும் உம் திவ்ய சன்னிதானத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அதிதூதரான புனித மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் இவர்களுக்கு திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாட நவநாள் எடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து பங்கு மக்களையும், பங்கு தந்தையையும், பங்கில் உள்ள எல்லாரையும் திருவிழா பெருவிழாவுக்காக வந்து செல்ல இருக்கின்ற திருப்பயணிகளையும் ஆண்டவரே உம் திவ்ய சன்னிதானத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எத்தனையோ பேர் தகப்பனே, இந்த நேரத்தில் யாராவது எனக்காக எனது வேண்டுதல்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம், அவர்களது விண்ணப்பங்களை எல்லாம் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இதோ உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நேரத்தில் இந்த ஜெப நேரம் முழுவதும் எங்களோடு இருந்து ஆசீர்வதித்த நீர் இந்த இரவு நேரத்திலும் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா மக்களோடும் இருந்து நாங்கள் காலையில் புதிய நாளை மேற்கொள்ள இந்த இரவு எங்களுக்கு பரிசுத்த இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.